அன்பு உறவுகளுக்கு என் திருத்தூதர் வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரீஸ் வழங்கும் திருத்தூதர் தொலைக்காட்சி மற்றும் இணைய வானொலியின் ஞான வானொலி நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் ஜோசி. அன்பு உறவுகளே, எல்லாரும் நலமா? நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அருமையான ஒரு பாடல் கேட்கணும்னு ஆசையாக இருக்குது. கேட்போமா? உங்களுக்கும் பிடிக்கும், கேட்டு பாருங்க.
அன்பு உறவுகளே, பாடல் கேட்டீங்களா? நல்லா இருந்ததா? சரிங்க, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? ஒரு நாட்டில் போர் நடக்குது. அந்த போர் நடக்கும்போது பயங்கரமாக சண்டையில போட்டுட்டுலாம் இருப்பாங்க இல்லையா? எப்படி யாரோ ஒருத்தவங்க ஜெயிக்க போகிறாங்க. ஜெயிச்சவங்க தோத்தவங்கள பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. அப்படி ஒரு நாட்டு ராஜா ஜெயிச்சிட்டார். அப்போது எதிர்த்த நாட்டு ராஜா தோத்து போன நேரத்தில் அவருடைய இளவரசனை இந்த ஜெயிச்ச ராஜா உயிரோட பிடிச்சு கொண்டு வந்துடுறார். அந்த இளவரசனை உயிரோட பிடிச்சு கொண்டு வந்து இந்த ஜெயிச்ச ராஜா முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தி இவருக்கு தண்டனை கொடுக்கணும் இல்லையா? எப்படியும் தோத்தவங்களை பிடிச்சி கொடுமைப்படுத்துறது, நிறைய தண்டனை கொடுக்கறது, கொல்றது, இதெல்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கு. அப்போ என்ன பண்றாங்கன்னா, இந்த இளவரசனை கூட்டிட்டு வந்து அவர் முன்னாடி நிறுத்துறாங்க. நிறுத்தி தண்டனை கொடுக்கணும், இவருக்கு கொலை, இவரை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி போராடிட்டு அந்த ராஜா முன்னாடி வந்து மக்கள் எல்லாம் நின்று இவங்க தோத்து போனவங்க, இவங்களை கொல்லணும், இந்த இளவரசனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது இந்த இளவரசன் பாவம் சின்ன பையன் கெஞ்சுறான், அழுகிறான். என்னை காப்பாத்துங்க, என்னை கொன்றாதீங்க, என்னை உயிரோட விட்டுருங்க, நான் எங்க அப்பாட்ட சொல்லி உங்களுக்கு நிறைய சொத்துக்கள் எல்லாம் கொடுக்க சொல்றேன் எனக்கு பதிலா அப்படின்னு இவங்க சொல்றாங்க. உங்க சொத்துக்கள் மொத்தமே இப்ப எங்களுக்கு சொந்தமாயிடுச்சு, அப்புறம் உங்க அப்பா என்னத்தை கொடுக்க போறாரு, கொடுக்க முடியாது, அதனால உன்னை உயிரோட விட மாட்டோம், கொன்னுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அப்ப இந்த இளவரசன் ரொம்ப அழுகிறாரு. அப்ப இந்த ராஜாவுக்கு கொஞ்சம் பாவமா போகுது. அதுக்காக கொல்லாமையெல்லாம் விட முடியாது, பட் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன வாய்ப்புன்னு கேட்கும்போது, நீ வந்து உன் கையில ஒரு பாத்திரம் நிறைய விளிம்பு வரைக்கும் தண்ணி நிரப்பி ஒரு பாத்திரத்தை உன் கையில கொடுப்போம்.
அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு இந்த நாட்டு இந்த ராஜ்யத்தோட முக்கியமான வீதிகள்ல ஒரு மைல் தூரம் நீ நடந்து போகணும். கையில அந்த பாத்திரத்தை நீ பிடிச்சுக்கிட்டே நடந்து போகணும். ஒரு துளி தண்ணீர், ஒரு சொட்டு நீர் கூட தரையில விழக்கூடாது. அந்த த பாத்திரத்துல இருக்க தண்ணீர் ஒரு சொட்டு கீழே விழுந்தாலும் உன் கூடவே நடந்துட்டு இருக்க படை வீரர்கள் க பெரிய வாட்களோட எப்ப இவனை கொல்லலான்னு காத்துட்டு நடந்துட்டு இருக்காங்க. அந்த படை வீரர்கள் ஒரு சொட்டு தண்ணி கீழே விழுந்தா கூட இந்த இளவரசனோட தலையை வெட்டிடுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு இது, இதுல நீ ஜெயிச்சு வந்துட்டா உன்னை உயிரோடு திருப்பி அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா சொல்றாரு. இளவரசர் யோசிக்கிறார், உயிர் தான் முக்கியம் இல்லையா, சரி முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு இவருக்கும் தோணுது. சரி நான் பண்ணுறேன்னு சொல்லிடுறார். உடனே ராஜா உத்தரவு போடுறாரு, யார் இங்கே கொண்டு வாங்க தண்ணி, பாத்திரம் நிறைய தண்ணியோட விளிம்பு வரைக்கும் தண்ணீர் நிறைச்சிருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தை கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. இவங்களும் கொண்டு வராங்க. கொண்டு வந்து அந்த இளவரசன் கையில அந்த பாத்திரத்தை கொடுக்குறாங்க. விளிம்பு வரைக்கும் தண்ணி இருக்கு, லேசா அசைஞ்சா கூட தண்ணி கீழே சிந்திடும், அப்படி இருக்கு. அப்போ இந்த பையன் இதை பாக்குறான். சின்ன கலக்கம் கூட இருந்தது, இருந்தாலும் வேற வழி இல்லை, என் உயிரை காப்பாத்திக்கணும், அதனால நான் ஓடுறேன்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை கையில எடுத்துட்டு அந்த நகரோட முக்கியமான வீதிகள்ல இவன் நடக்க ஆரம்பிக்கிறான். கூடவே படை வீரர்கள் உருவின வாள்களோட நடக்கிறாங்க. எப்ப ஒரு சொட்டு சிந்தினாலும் அடுத்த நிமிஷமே அவனோட தலையை சீவிடணும், அதுதான் ராஜாவோட உத்தரவு. சரி, இந்த பையன் பாத்திரத்தை கையில எடுத்துக்கிட்டு, ஆனா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள போயிட்டு வரணும், ரொம்ப நேரமெல்லாம் எடுக்கக்கூடாது, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள போயிட்டு வரணும்னு சொல்லிடுறாங்க. இந்த பையன் இந்த பாத்திரத்தை கையில எடுத்துட்டு மனசுல கலக்கத்தோட இருந்தாலும் ஜெயிச்சுடுவோன்ற நம்பிக்கையோட இந்த பாத்திரத்தை கையில எடுத்துட்டு அவன் மெதுவா நடந்து போறான். போயிட்டு ஒரு பக்கம் மக்கள் வந்து ஒரு பக்கம் மக்கள் என்ன பண்றாங்கன்னா இவனை உற்சாகப்படுத்துறாங்க, சிந்தாம நல்ல மாதிரி போ அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் மக்கள் என்ன பண்றாங்கன்னா இவனை கேலி பண்றாங்க, நீ எல்லாம் எங்கிருந்து ஜெயிக்க போற, நீ தோத்துடுவ, செத்துதான் போக போறேன்னு ஒரு பக்கம் இவரை வந்து டிஸ் டிஸ்கரேஜ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் இவங்களை வந்து உற்சாகப்படுத்துறாங்க, போ உன்னால முடியும், ஜெயிக்க முடியும், சிந்தாம போன்னு ஒரு பக்கம் மக்கள் உற்சாகமும், இன்னொரு பக்கம் மக்கள் வந்து அவரை பரிகாசமும் கேலியும் பண்ணிட்டு இருக்காங்க. இது எதையும் கண்டுக்காம இந்த பையன் கையில இருக்க பாத்திரத்துல இருக்க தண்ணி கீழே விழக்கூடாதுன்னு அப்படியே அழுங்காம பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கான். போய் திரும்பியும் வந்துடுறான், ஜெயிச்சிடறான்.
அப்போ அந்த ராஜாவுக்கு ஆச்சரியம், நீ ஜெயிச்சிட்டியா, ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே விழலையானா? இல்லை விழலை, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த ராஜா சொல்றாரு, நான் உனக்கு வாக்கு கொடுத்தபடி நீ ஜெயிச்சிட்டதுனால உன்னையே நான் கொல்லாம உன்னுடைய நாட்டுக்கே திருப்பி அனுப்புறேன், நீ போகலாம். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்று சொல்லு, உன்னைய வாழ்த்துனவங்களுக்கு நீ நன்றி சொல்லணும், உன்னைய உற்சாகப்படுத்தி வாழ்த்தி நீ ஓடுன்னு சொன்னவங்களுக்கு நீ நன்றி சொல்லணும். அதே மாதிரி உன்னைய பரிகாசம் பண்ணி கேலி பண்ணி நீ செத்து போயிடுவேன்னு உன்னைய டிஸ்கரேஜ் பண்ணவங்களுக்கு நீ ஏதாவது தண்டனை கொடுக்கலாம், அதுக்கான ஒரு பவர் உனக்கு கொடுக்குறேன். யா உனக்கு யார் யார் என்கரேஜ் பண்ணா யார் டிஸ்கரேஜ் பண்ணான்னு தெரியுமா? யார் உன்னை உயர்த்தினாங்க, யார் உன்னைய உற்சாகப்படுத்தினாங்க, யார் உன்னைய கீழே இறங்குற மாதிரி உன்னுடைய மன உறுதியை தளர்த்துற மாதிரி பேசுனாங்க, அவங்கெல்லாம் யார் யாருன்னு நீ கண்டுபிடி கவனிச்சியா? அவங்களுக்கு நீ தண்டனை கொடுக்கலாம், உனக்கு அந்த பவர் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த பையன் சொல்றான், என் கையில் இருந்த அந்த தண்ணீர் என்னோட, அது வந்து என்னோட உயிர், அது மேலதான் என் கவனம் இருந்துச்சு. யார் என்னை உற்சாகப்படுத்தினாங்க, யார் என்னை கீழே தள்ள நினைச்சாங்கன்னு யாரையுமே எனக்கு தெரியாது. என்னோட கவனம் முழுவதும் என் உயிர் மேல, இந்த தண்ணி மேலதான் இருந்தது. அது கீழே ஒரு துளி கூட சிந்தாம பத்திரமா கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்தணுங்கிறதுல தான் என்னோட கவனம் இருந்தது. அதனால எனக்கு அவங்க யாரையும் வாழ்த்தவும் தெரியல, யாரையும் தண்டிக்கவும் தோணலை, எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப இந்த ராஜா ஒரு அறிவுரை சொல்லியிருக்கார், ரொம்ப நல்லது, உன்னுடைய அப்பா அந்த மகாராஜா உன்னை போர்ல தோத்து போனாலும் ஒரு நல்ல மகனை வளர்த்து எடுத்திருக்கிறாரு. இதே மாதிரி தான் தம்பி, இந்த பாத்திரத்துல இருக்கிற தண்ணி மாதிரி தான் இளவரசே உன்னுடைய மனசுக்குள்ள உடலுக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மா. அந்த ஆன்மாவை நீ எவ்வளவு கவனமா பார்த்துக்கிறியோ அந்த அளவுக்கு உன் உடலும் மனசு எல்லாமே நிறைஞ்ச சந்தோஷமா இருக்கும். உனக்கு கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நீ நிறைவா வாழ்ந்து உன்னுடைய ஆன்மாவை கடவுள்கிட்ட ரொம்ப நல்ல முறையில நீ திருப்பி ஒப்படைக்க முடியும். இப்ப நீ என்கிட்ட தண்ணி கொண்டு வந்து சிந்தாம எப்படி கொண்டு வந்து கொடுத்தியோ அதே மாதிரி அந்த தண்ணிக்குள்ள இருக்கிற உயிர் மாதிரி தான் ஆன்மா. அந்த ஆன்மாவை நீ நல்லா பாத்துக்க, உனக்கு இந்த உலகத்துல அழிவே இல்லை. அதே நேரத்துல உன்னுடைய உடலையும் ஆன்மாவையும் கடவுளுக்கு நீ பத்திரமா சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கார். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரீஸ் வழங்கும் திருத்தூதர் தொலைக்காட்சி மற்றும் இணைய வானொலியின் ஞான வானொலி நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் ஆர் ஜே ஜோசி. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு பாட்டு கேட்டலாமா?
என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணி உள்ளம் ஏங்குதே. உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா, என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரிஸ் வழங்கும் திரு தூதர் தொலைக்காட்சி மற்றும் இணைய வானொலியின் ஞான வானொலி நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் ஜோசி.
பொய்மை மலிந்து மெய்மை மெலியும் நிலையை காண்கிறேன். தீமை நிறைந்த உலகில் இன்று அழிந்து மடிகிறேன். பொய்மை மலிந்த மெய்மை மெலியும் நிலையை காண்கிறேன். தீமை நிறைந்த உலகில் இன்று அழிந்து மடிகிறேன். எந்தன் தெய்வமே, உன் அன்பால் ஆளவா? எந்தன் தெய்வமே, உன் அன்பால் ஆளவா? என் உள்ளம் நிறைந்து வாழவா, என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா, இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணி உள்ளம் ஏங்குதே, உயிரை எழுந்து வா, உயிரை எழுந்து வா. இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
அன்பு உறவுகளே, அருமையான பாடல் கேட்டோம்ல. சரிங்க, இப்ப நம்ம கதைக்கு வருவோமா? அந்த கதையில அந்த இளவரசன் கையில இருந்த தண்ணியை ஒரு சொட்டு கூட சிந்தாம அப்படியே கொண்டு வந்து அந்த போட்டியில ஜெயிச்சு அவரோட உயிரை காப்பாத்திக்கிட்டார். அப்படிதான் வாழ்க்கையில நமக்கும் சோதனைகள், பிரச்சனைகள் எல்லாமே தினமும் இதே தான் பேசுறோம். ஆனா வேற வேற ஆங்கிள் பேசிட்டே இருக்கோம். நமக்கும் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா அதனால நம்மளுடைய வாழ்க்கையவோ நம்மளுடைய ஆன்மாவையோ நம்ம சரியா காப்பாத்திக்கவோ நடத்திக்கவோ முடியாம போராடுறோம். அன்னுடைய நம்மளுடைய கவனம் மொத்தமும் இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி கொண்டு போறது, இந்த வாழ்க்கையை நான் ஆன்மாவை நம்ம எப்படி காப்பாத்திக்கிறது, நம்மளை எப்படி முழுமையா கடவுள்கிட்ட ஒப்படைக்கிறது, இப்படிங்கிற அந்த உணர்வு நம்ம கிட்ட இருந்ததுன்னா இந்த வாழ்க்கையை நாமளும் ஜெயிச்சிடலாம் இல்லைங்களா? எப்படி அந்த பையன் அவ்வளோ உயிரே போற நிலைமையில கூட கவனத்தை முழுசும் வச்சு ஒரு இடத்துல வச்சு தன்னோட உயிரை காப்பாத்தி ஜெயிச்சுட்டு போயிடுறான். அந்த மாதிரி தாங்க வாழ்க்கையும் நம்ம ஜெயிக்க முடியும். கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா அனுபவிக்க முடியும். அவருக்கே அந்த ஆத்மாவை ஒரு நல்ல ஆத்மாவை திருப்பி கொடுக்க முடியும். அதுக்கான முயற்சி நம்ம எடுப்போமா? கண்டிப்பாங்க, முயற்சி பண்ணலாம். சரிங்க, நாளைக்கு பார்ப்போமா? நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரீஸ் வழங்கும் திருத்தூதர் தொலைக்காட்சி மற்றும் இணைய வானொலியின் ஞான வானொலி நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் ஜோசி. வணக்கம் அன்பு உறவுகளே.